நயவஞ்சகத்தோட அடையாளம் என்ன தெரியுங்களா? நபிகள் சொல்றாங்க, நயவஞ்சகத்தின் அறிகுறிகள் மூன்று. பேசினால் பொய்யையே பேசுவான், வாக்களித்தால் மீறுவான், நம்பினால் துரோகம் செய்வான் என்று நபிகள் சொல்றாங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அந்த ஏழைகளின் சாந்தியும் சமாதானமும் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார், அவருடைய சத்திய பாதையில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபியர்கள், தாபியர்கள், சகோதரர்கள் மற்றும் இந்த ஏகத்துவத்தை உயிர் மூச்சாக ஏற்றுக் கொண்டிருக்கின்ற நம் அனைவருமே உண்டாவதாக பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். நாட்கள் வெகு சீக்கிரத்தில் கடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த ரமலானுடைய நாட்களிலேயே நாம் உணர்ந்திருப்போம். எத்தனை வேகமாக நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்களின் மணிப்பொழுதுகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோமா? மற்ற மாதங்களில் கிடைக்கக்கூடியதை விட கூடுதலான நன்மையை பெற்றுத் தரக்கூடிய மாதம் ரமலான் மாதம். இந்த மாதத்திலே நாம் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்கிறோமோ நிச்சயமாக அதில் தோல்வி அடைய மாட்டோம் என்கிற நம்பிக்கையுடன், அவன் மீது வைத்த நம்பிக்கையை வைத்து, அவன் கொடுக்கக்கூடிய அந்த நன்மையை மனதில் வைத்து, இரவு தொழுகைகளை தொழுது, மற்ற தொழுகைகளை தொழுது, படைத்த இறைவனின் கருணையை பெறுவதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவனுடைய கருணையை பெற்றவர்களை திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது, ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அவனை பொருந்திக் கொள்கின்றனர் என்று சொன்னாங்க. அல்லாஹ் என்ன கூறுகிறார்? அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அப்போ இப்போது நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களில் இதை நாம் செயல்படுத்துகிறோம், அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நம்ம எந்த காரியத்தை செய்யலாம், செய்துட்டு போயிடலாம். அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி செய்கிறோமா, அல்லாஹ்வுடைய அந்த அன்பை நாடி செய்கிறோமா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு உத்வேகத்துடன் செய்கிறோமா என்பதை அல்லாஹ் நிச்சயமா பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வரலாறிலே இத்தகைய மன உளைச்சலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது என்று சொன்னால் இந்த சம்பவத்தை முன்னெடுத்து வைக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிஅல், தக்வான், உசையா, பனு லிஹ்யான் ஆகிய குலத்தை சார்ந்த சிலர் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று வராங்க. இந்த நான்கு குலத்தினர், இந்த நான்கு குலத்தினரும் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று வரும்பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். பரவாயில்லை, இந்த நான்கு குலத்தில் இவர்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த குலத்தை
சார்ந்தவங்க எல்லாம் வந்து விடுவார்களே, அவர்களுக்கும் நேர்மை கிடைத்து விடுமே, படைத்த இறைவனுடைய பொருத்தம் கிடைத்து விடுமே, திருப்தி கிடைத்து விடுமே என்கின்ற மிகப்பெரிய மன சந்தோஷத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார். அவங்க கேட்கிறாங்க, நாங்க எங்க ஊருக்கு போகணும், நீங்க உங்களின் படையை எங்களுக்கு அனுப்பி வைங்க, உங்களை ஏதோ ஒரு பாதுகாவலரோ இல்ல உங்களை சார்ந்தவங்க யாரும் அனுப்பி வச்சா நாங்க இப்படி ஏற்றுக்கொண்டோம், எங்கள் மக்களிடம் சொல்லி அவர்களும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா என்பதை போல அழைக்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த போர்த்தவர்களையும் அனுப்பல, ஒரு 70 பேரை அனுப்புறாரு. முத்தான 70 பேர்களை நம்பிக்கையின் அடிப்படையில் அனுப்புறாங்க. அவங்கள்ட்ட போர்வாள் கிடையாது, சண்டை ஆயுதம் கிடையாது. அவர்கள் யார் என்றால், நாங்கள் அவர்களை என்ன கூறுவோம் என்றால், அந்த 70 பேருக்கு நாங்கள் என்ன கூறுவோம்? காரிகள் என்று கூறுவோம். குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து முறையாக ஓதியவர்கள். அவங்களுக்கு காலையில என்ன வேலை தெரியுங்களா? விறகுகளை சேகரிப்பது. காலையில பகல் நேரத்தில் விறகுகளை எல்லாம் சேகரிப்பாங்க. இரவு நேரத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தொடக்கூடியவர்களாக இருப்பாங்க. குர்ஆனை மனப்பாடம் பண்ணிருக்காங்களே, அல்லாஹ்வுக்காக அதை ஓதி தொடக்கூடியவர்களாக இருப்பாங்க, தொழுக வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த 70 பேருமே குர்ஆனை ஓதத்திற்கு காரிகள். அப்படிப்பட்டவங்க அந்த சமுதாயத்தோட அந்த 4 சமுதாய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னாங்க, அவங்களோட அனுப்பி வைத்தால் பீரு மஊனா என்கிற இடத்தில் அவர்களை அனைத்து அந்த 70 பேரையும் இவர்கள் கொன்று விடுகிறார்கள். காரிகள் குர்ஆனை ஓதியவர்களை கொன்று விடுகிறார்கள், கொலை செய்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கிக் கொள்ள முடியல, மன உளைச்சலுக்கு உண்டாகிறாங்க. நமக்கு ஏதோ ஒரு பொருள் பிடிக்குது, ஒரு வாகனத்தை வச்சுக்கோங்க, அந்த வாகனத்தை ஒருத்தர் உடைக்கிறாருன்னு சொன்னா சும்மா இருப்போமா? எனக்கு பிடித்த ஒரு பொருளை ஒருத்தர் உடைக்கிறாங்க சும்மா இருப்போமா? நான் நேசிக்கக்கூடிய ஒரு பொருள், நீங்க வேற எந்த பொருளை உடைத்தாலும் அவருக்கு அந்த கோபம் வராது. பிடித்த அந்த பொருளை உடைக்கும்போது அவர் கண்டிப்பாக கோபப்படக்கூடியவராக மாறிடுவாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மனநிலை நமக்கு இல்லையா? நமக்கு ஒரு பொருள் பிடிச்ச மொபைல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதுலதான் என்னுடைய வேலைகள் நடக்குது. ஒருத்தர் சாதாரண கீழே போட்டுட்டவரை வந்து கடிச்சிருவோமா இல்லையா? ஏன்னா மொபைல் பிடிச்சிருக்கு. பள்ளிவாசல் ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், அப்ப பள்ளிவாசல்ல ஒழுங்குகள் சரியா இருக்கும்னு நினைப்பாரு. ஒருத்தருக்கு நாம் எதை பிடித்திருக்கோமோ அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்போம், அதை சிந்திக்கணும். ஒருத்தருக்கு கண்ணியம் பிடிச்சிருக்கோம், என்ன கண்ணியம்? கண்ணிய மக்களோடு நடக்கணும், கண்ணியமாக நாம் இருக்க வேண்டும். இப்படி என்று ஒரு இருப்பாரு. அவருக்கு கண்ணியத்தின் மீது கைகள் வைத்தால் எப்படி அவருக்கு கண்ணியத்திலே கை வைக்கலாம் என்பது கோபம் வரும். மற்றதெல்லாம் அவர் எப்படி ஒரு சாதாரணமாக தான் இருப்பார். மனிதனோட இயல்பு தானே, கோபமே வராத மனிதன் இல்லையே.
தனக்கு வேண்டியதின் மீது ஒரு தூசி கிடைத்தால் அனைவருக்கும் கோபம் செய்யும். அவர் எப்படியும் சொல்லுவாங்க, அவர் இப்படியும் சொல்லுவாங்க, இவர்களுக்கும் அந்த சூழ்நிலை வரும், அப்படிதான் நடந்து கொள்வாங்க. இப்பேற்பட்ட மன உளைச்சலை உண்டாக்கிய சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த 70 பேரை நம்பி அனுப்பினேனே, கொன்று விட்டீர்களே என்று சொல்லி அவர்கள் ஒரு மாத காலம் அவர்கள் நாசமாக வேண்டும் என்ற அந்த நான்கு கூட்டத்தினருக்கு எதிராக தொழுகையில் துஆ செய்தார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். எவ்வளவு பெரிய வேலையை பண்ணிட்டீங்க, 70 காரிகளை கொண்டுட்டீங்களே, குர்ஆனை மனப்பாடம் செய்த சாதாரண அவர்களுக்கு அந்த அளவுக்கு முயற்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு செய்தி வசனமாக அல்லாஹ் இறக்குகிறான். நாங்கள் அந்த இறந்தவர்கள் சொல்வதை போல நாங்கள் எங்கள் இறைவனை சந்திக்க சென்று விட்டோம் என்றும், அவங்க இறந்தாங்க 70 பேருக்கு சார்பாக, அந்த 70 பேர் சார்பாக என்ன சொல்றாங்க, நாங்கள்
எங்கள் இறைவனை சந்திக்க விட்டு சென்றோம் என்றும், அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்திற்கு எங்களை பற்றி தெரிவித்து விடுங்கள்.
மௌத்தாயிட்டாங்க, அல்லாஹ் சொல்றான், நான் திருப்தி அடைஞ்சிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க, உங்களை நீங்களும் திருப்தி அடைஞ்சிட்டீங்க, அவர்களும் திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்ல சொல்லுங்க என்று அந்த மக்கள் கூறுகிறார்கள் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இதை நாங்கள் ஒரு காலத்துக்கு குர்ஆன் ஓதி வந்தோம், இந்த வசனத்தை ஓதி வந்தோம். ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தை ரத்து செய்து விட்டான், வேண்டாம். இப்ப இந்த இடத்துல நல்லா சிந்தித்து பாருங்க. முதல் விஷயம், நம்பிக்கையோடு அனுப்புனாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்களே அப்பா, அதுக்காக தானே நான் உங்களை அனுப்பி வைத்தேன், உங்க சமுதாயத்துக்கும் நேர்வழி வர வேண்டும் என்றுதானே அதை செய்தேன். இப்படி கொண்டு போய் நயவஞ்சகத்தனத்தை பண்ணிட்டீங்களே, நன்மைதானப்பா சொன்னேன். நயவஞ்சகத்தோட அடையாளம் என்ன தெரியுங்களா? அபிநாச சொல்றாங்க, நயவஞ்சகனின் அறிகுறிகள் மூன்று. பேசினால் பொய்யையே பேசுவான், வாக்களித்தால் மீறுவான், நம்பினால் துரோகம் செய்வான் என்று நபிகள் சொல்றாங்க. பேசுனது போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லி இப்படி நயவஞ்சகத்தனத்தை பண்ணிட்டீங்களேப்பா. எங்களுடன் அவர்களை அனுப்பி வைக்க சொல்ல நான் எந்த போர்க்காலத்தை உருவாக்கி உங்களுடன் சேர்த்து அனுப்புனேன், உங்களை நம்பி நான் அனுப்பினேன். அப்படி அனுப்பினவங்க அங்கிருந்து போலீஸ் அவர்களுக்கு என்ன வழி வலித்திருக்கும்? அந்த குரானை ஓதியவர்கள், காரிகள், குரானை மனப்பாடம் செய்தவர்கள், இரவு நேரத்தில் நின்று தொழக்கூடியவர்கள், மிகப்பெரிய இழப்பாக நினைத்தார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசினால் பொய் பேசினானே, அடுத்து அதே சமயத்தில் வாக்களித்தால் மீற செய்ய மீறி விடுகிறார்கள், எங்களோடு அழைத்து செல்கிறோம், இவர்களை பத்திரம் அனுப்பி வைப்போம், வாங்க அனுப்புவேன். செய்யலே, நம்பினால் துரோகம் செய்கிறார்கள், அவரை கொன்றாங்க பாருங்க, அதை விட துரோகம் வேறு எங்குமே இருக்க முடியாது. ஏன் நபிகள் நாயகம் இவ்வளவு தூரம் அவங்க மீது அக்கறை செலுத்தினார்கள் என்று சொன்னால், அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்கள்.
இந்த குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பார்த்தாங்க தெரியுங்களா? நான் ஒரு சொன்னமே, ஒரு பொருளை யாருக்கு பிடித்திருக்கிறதோ அதை அவர் முன்னாடி சேதப்படுத்தினால் எப்படி கோபம் வரும். இந்த குர்ஆனாலே தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்கும் பொழுது அவங்க துணைவியார் சொல்றாங்க, அவருடைய வாழ்க்கை குர்ஆனாலே இருந்தது. நீங்க குர்ஆன் ஓதுறீங்க இல்லையா? இந்த அளவுக்கு குர்ஆனை உள்ளத்தில் ஏந்தியவர்கள் அவ்வளவு பாசத்துடன் பார்த்தார்கள், அன்பு காட்டினார்கள், நேசித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை அதே தவறை நாம் செய்யணும் இல்லையா? நம்மிடம் ஒரு பழக்கம் இதை இப்ப நான் சொன்ன தயவுக்கு அடையாளம் ஒன்று வந்தாலும் அடுத்த நிலை நம்ம போகிறது எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லாஹ் பார்க்கிறேன், நான் பொய்யை துணைந்து சொல்கிறேன். குர்ஆன்ல பேசுற சொல்லுங்க, பொய்யை சொல்லாதீங்க செய்கிறேன். அடுத்த நிலைக்கு நான் போக மாட்டேனா? வாக்களிக்க செய்ய மாட்டேனா? அந்த நம்பியால் துரோகம் செய்ய மாட்டேனா? மனிதன் தானே, எப்ப வேணா இந்த சூழ்நிலை வரலாம்ல. யாருக்கோ இந்த நினைத்திருப்பது நமக்காக நான் சொல்றேன். இங்கேயும் யாருக்கோ இல்லை, இந்த சமுதாயம் மற்ற சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அப்ப குர்ஆனிலே அவர்கள் மனப்பாடம் செய்ய அவங்க தாய்மொழியிலே அவங்க தெரிந்து இருக்கிறாங்க. அவங்க அரபியில ஓதும் போது அவங்களுக்கு புரியும் என்ன சொல்லப்படுகிறது. அப்படியே மனப்பாடம் ஆயிட்டு அப்படியே வாழ்ந்துட்டாங்க. இதை எப்படி எப்படி இருக்க வேண்டும், ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லாமே இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவர் யாருக்கு எதற்காக இங்கே வந்தார்கள், இன்னும் தெளிவாக ஒரு முழுசா குறைக்க மனப்பாடம் பண்ணிட்டாங்க.
அப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய இழப்பு இந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு.
ஒரு கண்ணியமான ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நபிமார்கள் செய்த அந்த காரியத்தை நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விட்ட கட்டளை செய்ய அடுத்த வழியில நிற்கக்கூடியவர்கள். எப்படிதான் வழி செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர்களுக்கு தான் இறை செய்தி வந்துச்சு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு வருத்தப்படுவதற்கு காரணமாக இருந்தது குர்ஆனை ஏந்தியவர்களை புகழ்ந்தீங்க. இன்னைக்கு நம்முடைய தொடர்பு குர்ஆனோட எப்படி இருக்கு? அல்லாஹ்வுடைய கையை நாம் பற்றி கொண்டோமா? இதுல முக்கியமான ஒரு செய்தியை நான் கேட்கிறேன். குர்ஆன் மட்டும் போதும் சொல்லுங்க. அதே குர்ஆனிலே இத்தூதர் அல்லாஹ்வின் வார்த்தையை தான் வேறு எதையும் புதிதாக இதில் சேர்க்கவில்லை. இவர் என்ன பேசல, அவருடைய மனோ இச்சைப்படி பேசவில்லை. அல்லாஹ் கோரிக்கையை சொல்கிறான் என்று சொல்வார். அவருடைய வாழ்க்கை முறை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை இதில் இருக்கு. ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அவர்களை பின்பற்றுங்க. குர்ஆன் மட்டும் போதும் என்று நாம் நின்று முடியாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறி எப்படி இருந்தது என்று பார்க்க வேண்டும். அதே போல நம்ம ஆரம்பத்தில் சொன்னவே, அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அவனை பொருந்திக் கொண்டார் சொன்னவே, இந்த உலகத்திலே நமக்கு கண்ணுக்கு தெரிந்தவங்க இவரெல்லாம் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார் நாம சொல்ல முடியுமா? படைத்த இறைவன் தன்னால் பொருந்திக் கொண்டவனை மறுமையில் காட்டுவான். இவர்கள் அல்லாஹ்வால் பொருந்தி பட்டுக் கொண்டவர்கள், அதனால் நாம இவர்கள் என்ன செய்வோம் பின்பற்றவும் சொல்ல முடியாது. நான் யாரை பொருந்திக் கொண்டேன் என்பதை நான் மறுமையில் காட்டுவேன் என்று நான் அல்லாஹ் வைத்திருக்கான். மறைவான ஞானம் நமக்கு கிடையாது. நபிமார்களை பொருந்திக் கொண்டோம்.
அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அன்பை பெற்றவர்கள், நேசத்தை பெற்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பிப்பார்கள் மன்னிக்கப்பட்டார்கள். இப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி என்றால் அவர் வணக்கத்துக்குரியவர்கள் கிடையாது. அவர்கள் அந்த கடமை செய்திருந்தார்கள், அவர்களை தொட முடியாது. அப்பேற்பட்ட குர்ஆன் ஒரு உள்ளத்திலே ஒருவர் ஏந்துகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நன்மை. அந்த குர்ஆனை நம் வாழ்வில் செயல்படுத்துகிறோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வெற்றி. அதற்கு இந்த ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்ட மாதத்திலே நேரத்தை வீணாக்காமல் அந்த குர்ஆனுடன் எத்தனை பேர் தொடர்பு வைத்திருக்கின்றோம். அந்த தொலைத்தொடர்பு சாதனமாக இருக்கிற அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய வழிமுறையை காட்டக்கூடிய குர்ஆன் நபிகள் வாழ்க்கையிலையும் எத்தனை பேர் பின்பற்றுகிறோம் என்பதை இங்கே தீர்மானம் செய்தவர்களாக இனி வரக்கூடிய காலத்தில் நேரத்தை வீணாக்காமல் எதற்காக நபிகள் மன உளைச்சலுக்கு உண்டானார்கள்? இந்த குர்ஆனை ஏற்றியவர்களுக்காக. நாமும் அப்பேற்பட்ட ஒரு சமுதாயமாக மாற வேண்டும். குர்ஆனின்படி வாழ்ந்து அதை நேர்வழியில் சென்று அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் கூலி அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கோம், கூலி நம்ம கணக்கு போட வேண்டியதில்லை என்பதை தெல்ல தெளிவாக கூறி குர்ஆன் என்கின்ற கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடிய நல்ல சமுதாயமாக நபிகள் வாழ்க்கை நெறியை பற்றி பிடிக்கக்கூடிய நல்ல சமுதாயத்தை நம்மை அல்லாஹ் வைத்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து அந்த ஏழைகளை மட்டும் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.